மனோ சாப்பிட்ருக்கியா நீ?
ம் இல்லை, சாப்பிட்டதில்ல.
சரி, நான் செஞ்சு தரேன், சாப்பிடு.
ம் சரி.
வாங்க, எந்தெந்த வெரைட்டில இருந்து பார்க்குமா?
சீஸ் மேலே வச்சு அழகாக உருகி சூப்பராக இருக்குது. சீஸ் ஃப்ளேவர் வாசனை சூப்பராக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி ஷாப்பிங் தான் வந்து போகிறோம். பிளானே கிடையாது ஆக்சுவலாக ஷாப்பிங் போகணும்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி ஷாப்பிங் போயிட்டு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஈவினிங் டைமில் ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அப்படியே அதெல்லாம் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு தான் போகிறோம். அது மட்டும் ஆமாம், அதுக்காக தான் போகிறோம்.
ஷாப்பிங்கே முக்கியமாக அதுக்காக தான் போகிறோமே. evening snacks மாதிரி ஏதாவது செய்யலாம் அப்படின்றதுக்காக.
நான் வந்து புதுசு புதுசாக வந்து யோசிச்சு வச்சுருக்கேன். ஸோ போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வரலாம். போகலாமா?
ம் போகலாம் வாங்க.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போல போகலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ போல போகலாம்.
ம் என்ன சரண்யா, ஷாப்பிங் வந்தாச்சா?
ஃபஸ்ட்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு பாஸ்தா வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். எனக்கு முக்கியமான இதே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக தான் வந்தேனே. மனசில் நினச்சிட்டு அந்த இது வரைக்கும் நான் செஞ்சது கிடையாது, பாப்பா தான் செஞ்சு கொடுத்துருக்கா. ஸோ அதனால இங்கே வந்து மனோ சாப்பிட்ருக்கியா நீ?
ம் இல்லை, சாப்பிட்டதில்ல.
சரி, நான் செஞ்சு தரேன், சாப்பிடு.
ம் சரி.
வாங்க, எந்தெந்த வெரைட்டில இருந்து பார்க்குமா? இது வந்து சுருளு சுருளாக இருக்கிறது. இது வந்து அந்த அளவுக்கு டிசைன் இருக்காது. இது வந்து சங்கு பாஸ்தா.
நைட் ம்
இந்த தெரிஞ்சு பாருங்க. நான் வந்து வேற எதிர்பார்த்தேன், ஆனால் அது இன்னும் கிடைக்கலையே.
வேற என்ன? வேற எந்த மாடலு?
நான் காட்டுறேன்.
இதுலேயே வெரைட்டி வெரைட்டியாக இருக்கா?
இதோ இந்த மாடல் எதிர்பார்த்தேன், ஆனால் காணோம்.
ம்
இது வந்து இன்ஸ்டன்ட் பாஸ்தாவா? ஆமாம், இது உள்ளே மசாலாலாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்நாக்ஸ் செய்யறதுக்கு தேவையான ஐட்டம்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமுக்கு தேவையான ஐட்டம்லாம் வாங்க வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கற்பூரம் காலி ஆயிடுச்சு, சாம்பிராணி காலி ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வந்து திரிலாம் காலி ஆயிடுச்சு சார். அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த லைனில் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போகிறோம்.
சரி வாங்க வாங்க.
நாங்கள் இல்லை, இந்த டைம் வந்து இந்த இந்த தூள் சாம்பிராணி வந்து வாங்கியிருக்கேன். செம வாசனை அடிக்கும். நாங்கள் அவங்க வீட்டில் இருக்கும்போதெல்லாம் இதுதான் யூஸ் பண்ணுவோமே. இப்போ தான் கூட சாம்பிராணிலாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சேனே. அதுக்கு முன்னாடிலாம் இதுதான். ஸோ இப்போ நம்ம இந்த வீட்லேயும் இதை யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன சரண்யா, ஷாப்பிங்லாம் முடிஞ்சிடுச்சா?
ஷாப்பிங்லாம் முடிஞ்சிச்சு. சிம்பிளான ஒரு ஷாப்பிங் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இதுதான் வாங்க போனோம். இதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போன உடனே இது வாங்கிட்டோம் நாங்கள். பாஸ்தா செஞ்சு சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிரேவியாக இருந்துச்சு சொல்லிட்டு பாஸ்தா வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கப்புறம் இதை செய்ய போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரெட் பாக்கெட் வந்து ஒன்று வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அது ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துக்கு தான், ப்ரெட் ஆம்லெட்டு இல்லை சாண்ட்விச் ஏதாவது போட்டு சாப்பிட்லாம்.
அப்புறம் ஊட்டி வரிக்கை எப்போ போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி வரிக்கை வாங்கிட்டு வருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு ஃபேவரட்டாகவே ஆயிடுச்சு.
அது டெய்லியும் டீயில் தொட்டு சாப்பிட்றதுக்கு ஃபேவரட் ஆயிடுச்சு.
அப்புறம் வந்து சாமி சாமி தேவையான திரி, கற்பூரம், அப்புறம் அங்கேயே கடையிலே சொல்லியிருந்தேன் இல்லையா சாம்பிராணி வாங்கிட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வீடு பாருங்கள் எப்படி இருக்கு போக சொல்லிட்டு.
எப்படி வாசனைலாம் சூப்பராக இருக்குமா அது?
அந்த ம் சூப்பராக இருக்கும் வாசனை.
நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. நான் இங்கே வந்ததுலேருந்து சரி வாடகை வீட்டில் இருக்கோம் எப்படி யூஸ் பண்ண தெரியலன்னு சொல்லிட்டு நான் யூஸ் பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட எத்திக்ஸ்லாம் தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இது பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். என்னென்னா சார்கோல் இருக்குல்ல, சார்கோல்ன்ற பாருங்க, கொட்டாங்குச்சி, அது வந்து நெருப்பில் காமிச்சு அது நல்லா இதுவானதுக்கப்புறம் அதை அணைச்சிட்டு அந்த சாம்பிராணி காத்துறோம் இல்லையா, அதில் போட்டு சாம்பிராணி கொட்டினா செம்ம புகை வரும்.
ஆமாம்.
வீடே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைபாக, ஒரு நல்ல ஒரு வைபாக இருக்கும். அடுத்து சிக்கன் மசாலா காலியாச்சு, அதையும் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக சீஸ் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் ஆகுது இது நம்ம வீட்டுக்கு வந்து இன்றைக்கி பாஸ்தா செய்யணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இப்போ செய்யலாமா?
ம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. அதுக்காக தான் வெயிட்டிங்கு.
சரி வாங்க போய் வெங்காயம் தக்காளி அரிஞ்சு சீக்கிரம் செய்யலாம்.
ம் ஏன்னா பாஸ்தா இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்ல, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது.
ம்
நீ ஃபஸ்ட் டைம் செஞ்சு கொடுத்தா எப்படி இருக்குன்னு சொல்ல தெரியாது எனக்கு.
நல்லா இருக்கும் அந்த.
நல்லா இருந்தால் நல்லா இருக்கு. ஏன்னா அதோட டேஸ்ட் நான் சாப்பிட்டது கிடையாது.
ம் சரி நான் ஃபஸ்ட்டு போய் பாஸ்தா வேக வைக்கிறது திட்டமாக எடுத்து. ஓகே, இது ரெண்டுத்தையும் கலந்து தான் செய்ய போகிறேன்.
ம் சரி, ஓகே, ஸ்டார்ட் பண்ணு.
இந்த இந்த பருப்பு
அதாவது சரண்யா இந்த மாடல் தான் தேடி போனாங்க, ஆனால் இது கிடைக்கல. அதனால் பத்து ரூபா பாக்கெட் இருந்தது, அது மட்டும் வாங்கிட்டாங்க.
இதையும் இதையும் கலந்து வந்து செய்யலாம். போலாமா?
ம் சரி வாங்க. என்ன சரண்யா ஸ்டார்ட் பண்ணியாச்சா?
ம் வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுட்டு இங்கே பாருங்க பாஸ்தா வேக வச்சுட்டு இருக்கு. நிற்கவே மாட்டேங்குது.
நல்லா வேக வச்சுட்டு அப்புறம் செய்யணுமா?
ஆமாம், தண்ணி கொதிக்க வச்சு அதில் கொஞ்சம் உப்பு கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்து அதுக்கப்புறமா பாஸ்தாவை சேர்த்துட்டு வேக வைக்கணும். இங்கே வந்து பாருங்க, நான் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்தா கொஞ்சம் சின்னதாக இருக்கும், வெந்ததுக்கப்புறம் இப்படி இருக்கும்.
வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாகிடுச்சு, நல்லா இருக்கா?
ஆமாம், இன்னும் கொஞ்சம் நேரம் இது வேகணும். வெந்ததுக்கப்புறமா கை வச்சு பார்த்துட்டு அப்புறமா நிறுத்திடுறேன்.
சரி, ஓகே ஓகே. இது என்ன ஃபில்டர் ப்ராசஸிங்கா?
ஆமாம், தண்ணிலாம் சுத்தமாக வடிகட்டிக்கணும். இங்கே பாருங்க எப்படி எவ்வளோ அழகாக வந்துருக்கணும்.
ம் அதாவது ரெண்டு இதாக இருக்குது, ரெண்டு டிசைன் வச்சுருக்கோம்.
ஆமாம், அப்படியே இதிலே வச்சிடலாம். அதுக்குள்ளே தண்ணி வடிக்க வடிஞ்சிடும்.
சரி, ஓகே ஓகே.
இதில் வச்சுட்டா தண்ணி பற்ற வச்சு வாங்க வச்சுட்டோம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் நல்லா அரிஞ்சு ரெடியாக வச்சுட்டோம். வந்து ரெடி பண்ணுற வேலை தான்.
ம் சரி, ஸ்டார்ட் பண்ணுங்க. ம்
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ரெடி ஆயிடுச்சு சூப்பராக கலர்ஃபுல்லாக இல்லை பார்க்கறதுக்கே.
ம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு.
ம்
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, நடுவுக்கு ஆ முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிருச்சா?
இப்போ சீஸ் போட போகிறேன்.
ஓ, ஃபைனல் டச்சு.
ஆமாம், தெரியல எல்லாம் போடுவாங்களான்னு தெரியல, பட் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நான் ஒரு சில வீடியோஸ் பார்த்தேன், சில பேர் போட்டிருந்தாங்க, நம்மளும் போடலாம், நல்லாயிருக்கும்.
ஓகே. ம் சீஸ் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பட் இதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ம் இன்னொன்று போடலாம்.
ம், இந்த சீஸ் போட்டுரு. சாப்பிடவே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க போல.
ரெடி ஆயிடுச்சு சீஸ் பாஸ்தா. நாங்கள் வச்ச பேர்.
சீஸ் மேலே வச்சது அழகாக உருகி சூப்பராக இருக்குது. சீஸ் ஃப்ளேவர் வாசனை சூப்பராக இருக்குது.
டேஸ்ட் பண்ணி பார்த்தலாமா?
ம், டேஸ்ட் பண்ணலாம்.
சூடாக இருக்குது.
சீஸோடு வச்சு சாப்பிடு.
சூடாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன சாப்பிட முடியல. சீஸ் இருக்கா?
ம்
அப்படியே வழுக்கிட்டு உள்ளே போகுது சீஸோட. டேஸ்ட்டாக இருக்குது. நீ டேஸ்ட் பண்ணி பாரு.
ம் ஃபஸ்ட்டு நான் தான் டேஸ்ட் பண்ணணுமே. ஏன்னா நான் தான் இது வரைக்கும் அதை சாப்பிட்டது கிடையாது. எனக்கு வேறு எப்படி இருக்குன்ற இது எதிர்பார்ப்போடு நான் நின்றுட்டுருக்கேன் கேமரா பிடிச்சிக்கின்னு.
சரி சரி, அது நீ முன்னாடி சொல்லியிருந்தா நீ டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கல. எல்லாத்தையும் உள்ளே வச்சு
நீ எப்போ தருவேன்னு நான் உள்ள நினச்சின்னு இருக்கேன். நீ பொறுமையாக சுடுது சுடுதுன்னு பொறுமையாக சாப்பிட்டுன்னு இருக்கேன். ம்
நான் குடிச்சினே இரு, நம்ம சாப்பிட்டே இருப்பேன். தான் சாப்பிட்டு உன்னோட ரிவ்யூ எப்படின்னு சொல்லி சொல்லு.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?
ம்
ஃபஸ்ட்டு வந்து சீஸ் இல்லாமல் சாப்பிட்லாம்.
ம்
ஏன்னா அப்போ தான் நீ செஞ்சதோட ஃப்ளேவர் டேஸ்ட் என்னன்னு எனக்கு தெரியும்.
ம்
சீஸ் இல்லாமல் சாப்பிடலாம், அப்புறம் சீஸோட வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ம்
இங்கே எல்லாமே சீஸ் ஆடாகி தான் இருக்குது. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம்
இது ஒரு டேஸ்ட் ஒரு புது விதமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை, ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றதுல கொஞ்சம் இதாக இருக்குது.
இதோட பர்ஃபெக்டாக தான் செய்கிறவங்களாம் இருக்காங்க. பட் இது எனக்கு தெரிஞ்சது. சும்மா வெங்காய தக்காளி போட்டு வதக்கி
சீஸோட சாப்பிட்டு பார்க்கலாம். நார்மலாக சாப்பிட்றத விட சீஸோட சாப்பிட்டா கொஞ்சம் அந்த சீஸ் ஃப்ளேவர் நல்லா இருக்குது,
சீஸ். ம் சரி ஓகே.
டேஸ்ட்டாக தான் இருக்குது.
இது சாப்பிட்டு
இது வரைக்கும் சாப்பிடாத ஒன்று பரவாயில்ல. இன்றைக்கி இந்த ஐடியாவே இது வரைக்கும் இது நான் சாப்பிடணும்னு நினச்சதே கிடையாது.
It's me நான்.
நீ இன்னைக்கு ஐடியா கொடுத்தனால செஞ்சு பார்க்கலான்ட்டு ட்ரை பண்ணால் சூப்பராக வந்துச்சு.
ம் சரி, நெக்ஸ்ட் என்ன செய்யலாம்?
நெக்ஸ்டா
ம்
நெக்ஸ்ட் எதாவது செய்யலாம்னா ப்ரெட் வாங்கிட்டு வந்தோம், அதை வச்சு எதாவது செய்யலாம்.
பிரெட் ஆம்லெட் செய்யலாமா?
ம் சரி.
சரி வாங்க. என்ன மனோ, உன்னோட உன்னோட சாய் இது வருது.
ம் ஆமாம், பிரெட் ஆம்லெட் ரெடி பண்ணுறோம்.
ம்
மசாலாலாம் கிடையாது உள்ள, ப்ளைனாக பிரெட் ஆம்லெட் அவ்வளோதான்.
ம் ஆமாம், இந்த பிரெட் ஆம்லெட்டு சாண்ட்விச் செய்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா மனோக்கு கை வந்த கலை.
தானே?
சாண்ட்விச் தான் செய்யலாம்னு பிளானு, டைம் இல்லை. அதுக்கு மயோனஸ் அடிக்கணும், வேறு ஏதாவது ஃப்ளேவர் வேணும் அதுக்கு.
ம்
இது மஷ்ரூமு, பன்னீர் அந்த மாதிரி.
ம்
அது இன்னொரு நாள் பார்க்கலாம்.
ம் நெக்ஸ்ட்டு மனோ செஞ்ச பிரெட் ஆம்லெட் தான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஐயோ சீஸ் ஆகுது, இது வேறு.
இதுலேயும் சீஸ் வச்சாச்சு உள்ள.
எனக்கு சீஸ் இழுத்து பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். சுட சுட இருக்கு, எப்படி சாப்பிட முடியும் சொல்லுங்கள்? கொஞ்சம் சூடு ஆறினா தான் டேஸ்ட்டும் தெரியும். சுட சுட சாப்பிட்டா டேஸ்ட்டும் அவ்வளோவா தெரியாது. ஸோ கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறட்டும். சாப்பிட்லாமா?
ம் சாப்பிடுங்க.
ஸோ முன்ன வந்து இப்போ சீஸ் வச்சு சாப்பிட்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். சாப்பிடலாம். சீஸ் இருக்கிறதுனால லைட்டாக அந்த சீஸோட ஃப்ளேவர் தான் அதிகமாக வருது.
ம் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் evening snacks கொஞ்சம் தரமாக போயிட்டுருக்கு.
ம்
evening snacks செஞ்சு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுது.
டொமேட்டோ கெச்சப் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். நாங்கள் ஊருக்கு போனாலே ஒரு வாரமாக ஃப்ரிட்ஜ்லேயே இருந்தது. நாங்கள் இந்த ஊருக்கு போனோம் அப்படின்னா கரண்ட்லாம் நிறுத்திட்டு தான் வந்து போவோமே. சரி நம்ம ஒரு வாரம் வேஸ்ட்டாக ஓடிட்டு இருக்குமே சொல்லிட்டு காய்கறிலாம் எடுத்துகிட்டு போனோமா, அதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா டேட் முடியல, பட் வீணாயிடுச்சு, அதனால் எடுத்து போட்டோம் அதை. ஸோ நீங்கள் வாங்கலாம்னு நினச்சேன், ஆனால் சூப்பர் மார்க்கெட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டேட் முடிய போகிற கண்டிஷனில் இருக்குது. ஸோ அதனால் வச்சுட்டே வந்துட்டோம். நெக்ஸ்ட் டைம் வாங்கலாம். ம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெட் ஆம்லேட்டில் சீஸ் போட்டு ட்ரை பண்ணிட்டோம்.
ம் சரி.
ஸோ நல்லா இருக்குது. ஆனால் மயோனஸ்லாம் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் டேஸ்ட்டு. ஸோ
மயோனஸ்லாம் இருந்திருந்தால் நம்ம சாண்ட்விச்சே ரெடி பண்ணியிருக்கலாம்.
ம்
அதுக்காக தான் இன்றைக்கி டைம் இல்லைன்னு விட்டாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் இருக்கும்போது ஈவினிங் டைமில் போர் அடிச்சுதுன்னா இந்த மாதிரி சிம்பிளான டிஷ்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செய் செய்ய ஆரம்பிச்சிட்டோன்னா சாப்பிட்ற வரைக்கும் நேரம் போகிறதே வந்து பார்த்திங்கன்னா தெரியாது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து செய்யுங்க, தனியாக செஞ்சால் இரிட்டேட் ஆகும். என்னடா இது நம்மளே செஞ்சு சாப்பிடணுமான்னு சொல்லிட்டு. நானும் மனோ இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Saranya Manoraj யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து போயிட்டாரு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். டாடா பாய்.
டாடா பாய்.